அழகான பொண்ணுங்களை லவ் பண்றதுல 12 சிரமங்கள் இருக்காம். கண்டிப்பா காதலிக்கிறப்ப இளமை வயதுல எல்லாருமே தங்களுக்கு ஒரு அழகான துணை வேணும் அப்படின்னு ஆசைப்படுவாங்க. ஆனா அதுக்கு பின்னணியில சில சிரமங்கள் இருக்குது. அப்புறமா தான் அவங்களுக்கு தெரிய வரும். அதுக்கு சில டைம்ல பெண்களும் பல டைம்ல ஆண்களும் காரணமா இருக்காங்க. அழகு அப்படின்றத முகத்திலிருந்து அகற்றிட்டு அகத்துல பார்த்தோம்னா அங்க எந்த விதமான சிரமமும் பிரச்சனையும் வராது. ஆனா எல்லாருடைய ஃபேஸ்லையும் உடல் வடிவத்திலையும் மட்டுமே பார்த்து மனசாலேயே பயப்படுறதுல தான் சிரமங்களே இருக்கும். சிகை அலங்காரம் போல தலைக்கு மேல உட்காந்துக்குது. அழகு எனும் பெருமிதம். தான் அழகு அப்படின்ற பெருமிதம் அவங்க கிட்டயும், அதனால சில டைம்ல உங்களை மதிக்க மாட்டாங்களோ அப்படின்ற அச்சமும் உங்ககிட்ட நிலவிக்கிட்டே இருக்கும். காக்கை கண்கள் வட்டமிடும். சுமாரான பெண்கள் ஆண்களுடைய கண்களை கழுகு மாதிரி வட்டமிடும். சூப்பரான பெண் அப்படின்னா வடையை சுட்டு போற காக்கா மாதிரி வட்டமிட்டுக்கிட்டே இருப்பாங்க. நம்பகத்தன்மை. பல டைம்ல ஆண்கள் செய்யக்கூடிய தவறு இதுதான். தங்களுக்கு மிகவும் அழகான பெண் காதலியா மனைவியா இருந்துட்டா ஒருவேளை ஏதாவது கசப்பான முன் அனுபவம் இருக்குமோ, அதனாலதான் நம்மளை செலக்ட் பண்ணிட்டாலோ அப்படின்ற பயம் இருந்துகிட்டே இருக்கும். ஹாட்டான பெண்கள். தான் ஹாட்டான பெண் அப்படின்னு அவங்களே தெரிஞ்சிருக்கிறது. இதனால நீங்க பல டைம்ல அவங்க சொல்றதை கேட்டுதான் ஆகணும் அப்படின்ற கட்டாயம் இருக்கும். ஹாட்டான பெண் என்றால் அவங்க ஹாட்டா இருக்கிறதுனால தான் நீங்க விரும்புறீங்க அப்படின்னு அவங்க தெரிஞ்சுக்குவாங்களோ அப்படின்ற பதட்டம் இருக்கும். வேறு நபரை அணுகும் எண்ணம். அதுக்காக மட்டும் அழகான ஹாட்டான பெண்களை விரும்பக்கூடிய நபர்களுக்கு குரங்கு போல மனம் எங்கும் இங்கும் தாவிக்கிட்டே இருக்கும். வேறு சில அழகான பெண்களை பார்க்கிறப்போ அவங்களுக்கு ரூட்டு விடலாமா அப்படின்ற ஆசை வரும். இது சத்தியமா உங்களை யாரோடையும் உறவுல நிலைக்கவே வைக்காது. உங்களை விட ஸ்மார்ட். அழகான பெண் கூட உறவுல இருக்கிறதுல இருக்கக்கூடிய பெரும் சிரமமே அவங்க உங்களை விட ஸ்மார்ட்டா இருப்பாங்க, அறிவிலும் அழகிலும். செலவாகுமோ என்ற அச்சம். அழகான பெண்கள் கூட உறவுல இருந்தா பணம் நிறைய செலவாகும். வெளியிடத்துக்கு போனா காஸ்ட்லியான இடங்களுக்கு தான் போகணும், பர்ஸ் கிழிஞ்சு போகுமோ அப்படின்ற பயம் கூட உறவை சீர்குலைக்கும். அக்கா தங்கை. சில ஆண்களுக்கு அழகான பெண்களுடைய சகோதரிகள் மேலேயும் ஆசை இருக்கும். ஆண்களால இந்த ஆசைகளை கட்டுப்படுத்தாம இருக்க முடியாது. போருக்கு தயாராகுங்கள். சும்மாவே நிறைய சண்டை வரும். இதுவே சுமாரான பையன் சூப்பரான பொண்ணோட உறவுல இருந்தா அழகு காரணமாவே நிறைய சண்டை வரும். இதை எதிர்கொள்றதுக்கு எப்பவும் ரெடியா இருக்கணும். பதட்டம். எப்படா பிச்சுட்டு போகும் அப்படின்ற பதட்டம் உள்ளுக்குள்ள இருந்துகிட்டே இருக்கும். உரசல்களில் அச்சம். மேல சொன்ன மாதிரி கண்டிப்பா மற்ற ஆண்களுடைய பார்வை இவங்க மேல எப்பவுமே இருந்துகிட்டே இருக்கும். யாராவது உரசிடுவாங்களோ சீண்டிடுவாங்களோ அப்படின்ற பதட்ட நிலையில இருக்கணும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.